கால்டுவெல் போப்புங்கிறவர் கம்பேரிட்டிவ் கிராமர் எழுதிட்டாரு. அதுக்கு பிற்பாடு வந்த ஜி போப்புங்கிறவர் வந்து திருவள்ளுவரை தூக்கிக்கிட்டு ஆடுறாரு. நாலடியார் தூக்கிட்டு அப்படியே நாலடியாரும் திருவள்ளுவரையும் அப்படியே ஆங்கிலமயமாக்குறாரு. திருக்குறளை அப்படியே திருக்குறள் என்ன வடிவத்தில் பொயட்டிக் ஃபார்ம்ல இருந்ததோ அதே மாதிரி எழுதினவர் வந்து ஜி போப்பு தான். ஜி போப்பு தான் வந்து அப்படியே கொண்டு போய் லண்டன் பல்கலைக்கழகத்தில் போய், ஐயா அப்படி ஒரு புதுமுறை இருக்கு, இந்த மாதிரி எந்த சாமியும் சொல்லாம எதையும் சொல்லாம உலக மனித மானுடம் வாழ்வதற்கு என்ன அர்த்தமோ அது இதுல தான் இருக்கு, இதை படிங்கன்னு சொன்னோம்னா உலகம் அதிருது. திருவள்ளுவர் யாரு அப்படிங்கிறதுக்கு பெரிய தரவுகள் ரெண்டு இருக்கு. ரெவரண்ட் ஃபாதர் கிளேட்டன் ஒருத்தர் எழுதியிருக்காரு. திருவள்ளுவர் வந்து Pariah priest, his brothers said to be his brothers are Kapilar, Avvaiyar, Valli, Avvaiyar, Kapilar, இவங்கெல்லாம் அவருடைய உடன் பிறந்தவர்னு ஒரு ரெக்கார்டு வருது. திருவள்ளுவருடைய ஓன் பிரதர் சிஸ்டர்ஸ்னு ஒரு வகை ரெக்கார்டு வருது. அதுக்கு வந்து ரெஃபரன்ஸ் வந்து லார்ட் கிளேட்டன் ரெஃபரன்ஸ் மட்டும் தான் இன்னைக்கு இருக்கு. ரெவரண்ட் ஃபாதர் கிளேட்டன் தான் எழுதியிருக்காரு.
இது வரைக்கும் இது வெளில யாருமே
வெளில யாருக்கிட்ட இல்லை, அதனோட ஒரிஜினல் பதிப்பு நான் வச்சிருக்கேன். யாரு வேணா என்கிட்ட வந்து தரவுகள் எடுத்துக்கலாம். அது என்ன தரவு கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, திருவள்ளுவர்னு ஒருத்தர், அவருக்கு கபிலருக்கு என்னடா சம்பந்தம்? பரம்பு மலையில உள்ள பாரி வள்ளல்கிட்ட இருந்த ஒரு பெரிய கவி, அவருக்கும் இவருக்கும் சகோதரர், ஔவையாரும் சகோதரி. சரி, இவங்க 3 பேராவது பரவாயில்ல. ஔவையார் வந்து திருவள்ளுவரை சங்கத்தமிழுக்கு அழைச்சிட்டு போனாங்க, திருவள்ளுவத்தை அரங்கேற்றாங்க. அந்த அம்மாவுடைய சிவனை பாடி தான் சங்கப்பேழை வருது, திருவள்ளுவர் அரங்கேற்றாங்க. இது வந்து நமக்கு பதிவுகள் இருக்கு, வரலாற்று பதிவுகள்.
ம்.
ஆனா வள்ளியும் அவர்களோட கபிலரும் அவரோட சகோதர சகோதரரும் யாருமே இல்லை, கிளேட்டன் தான் எழுதியிருக்காரு.
எப்படி சார்?
அந்த காலத்துல அழிஞ்ச ரெக்கார்டுகளை எடுத்துங்க புதுப்பிச்சிருக்காங்க. இந்த ஜி போப் என்ன பண்றாரு, திருவள்ளுவர் யாரு, திருவள்ளுவரை நம்ம வந்து நோண்டு நோக்கணும் அப்படின்னு திருநெல்வேலியில இருக்காரு, தஞ்சாவூர் பிஷப்பா இருக்காரு, மயிலாப்பூருக்கு வர்றாரு. மயிலாப்பூருக்கு வெரிஃபை பண்ணிட்டு எந்த கிளேட்டன் ரெவரண்ட் ஃபாதர் கிளேட்டன் எழுதினானோ அதே பொருளுக்கு I visited Mylapore outskirt of Chennai, அந்த காலகட்டத்தில் நான் போய் அந்த ஊரை பார்த்தேன். Certainly is a Paraya priest, அவர் ஒரு பறையர் அமைப்பை சார்ந்தவர், இதில் எந்த வித மாற்றமும் யாருக்கும் தேவையில்லை அப்படின்னு திருக்குறள் புக்கை எழுதுறதுக்கு முகவுரை கொடுக்குறாரு.
அவர் ஏன் சார்?
முகவுரையில 4 பக்கங்கள் எழுதுறதுல 9 இடத்துல அவர் வந்து பறையா பிரிஸ்ட் பறையா பிரிஸ்ட்னு சொல்லியிருக்காரு. கைக்கோள பறையர் என்பவர்கள் தான் மயிலாப்பூர்ல இருந்தவங்க. அந்த பறையர் வம்சத்துல பிறந்தவர் தான் திருவள்ளுவர். இதை ஜி போப்பு அழகா விஸ்தரிச்சு சொல்லிட்டார். ஆனா அந்த ஜி போப்பு 1886 சொன்ன பதிப்புகளை இன்னைய வரணும் 2025 வரணும் வெளியே யாரும் சொல்லவே இல்லை. ஆனால் டாக்டர் கலைஞர் மட்டும் உள்ள தெரிஞ்சிருக்கு அவருக்கு. அதனால என்ன பண்ணிட்டார், 2000 ஜனவரி 1ஆம் தேதி 131 3 அடிக்கு சிலையை வரலாறு காணாத காஷ்மீர் கன்னியாகுமரிங்கிறாங்கல்ல, எப்படி கண்டுபிடிச்சாரோ, எப்படி அவருக்கெல்லாம் உதயமாச்சுன்னு தெரியாது. அதே மாதிரி 1330 உயரம் இருக்க முடியாது, அதை சுருக்கி 133 அடிக்கு இது பண்ணி